இந்த வீடியோவை இணைந்து வழங்குவது Prive Multi Cuisine Restaurant in Mylapore.
என்னோட ஊமையா பேசுகிறேன்ப்பா. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரூபன் தான் ரொம்ப thank பண்ணோம். ஏன்னா லயோலா காலேஜில் விஸ்காம் முடிச்சுட்டு சின்ன சின்னதாக அசிஸ்டன்ட் டேரக்டராக வேலை பார்த்துட்டு சின்ன சின்ன டைலாக்ஸ் ஒர்க் மட்டும் தான் பண்ணிகிட்டு இருந்தோம். ரூபன் தான் ஃபஸ்ட்டு கூப்பிட்டு இவ்வளோ ப்ராஜெக்டில் அனுப்பிச்சி விட்டார். அங்கே போகும்போது எனக்கு 22 வயசு. ஆனால் படம் முடிஞ்சு வரும்போது எனக்கு 25 வயசு ஆயிடுச்சு. ஸோ படத்தோட வயசையும் நீங்கள் அதில் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். அவரை மீட் பண்ணும்போது என்கிட்ட சொன்னது, 3 மாதம்டா தம்பி, முடிச்சுட்டு எல்லாம் வேற ஒரு படம் பண்ண போகிறோன்னாரு. 3 வருஷம் ஆச்சு. இன்னைக்கு இங்கே கூப்பிட்டுருக்காரு. ஸோ பரவாயில்ல, நிறைய விஷயம் கற்றுக்கிட்டேன். 3 வருஷத்தில் அவர்கிட்ட ரைட்டராக வேலை பார்த்துன்றவரை கிட்டத்தட்ட அசிஸ்டன்ட் டைரக்டராக தான் நிறைய வேலை பார்த்துருக்கோம். ஸோ நிறைய விஷயம் அவர்கிட்ட கற்றுக்கிட்டோம். எங்களுக்கு நிறைய ஸ்கோப் கொடுத்துருக்காரு. அநியாயத்துக்கு எழுதுவோம், கொஞ்சம் கூட மதிக்க மாட்டார், கிழிச்சு போட்டுருவார், அடுத்தது இது சொல்லுவார். ஸோ இந்த மாதிரி எக்ஸாம் ஹாலில் எழுதியிருந்தாவது கொஞ்சம் ஏதாவது உருப்பிட்டுருக்கலாம். மித்ரன்ட்ட எழுதி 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 பண்டல் பண்டலாக ஷீட்ஸ் போடுறது தான் மிச்சம். பொன் பார்த்திபன் சார் கண்டென்ட்டெல்லாம் கொண்டு வந்து குவிப்பார். இவர் வந்து அதுலேருந்து இது நல்லா இல்லடா தம்பி, இதை ஒர்க் அவுட் பண்ணிக்கலாம், இது நல்லா இல்லடா தம்பி, இதை ஒர்க் அவுட் பண்ணிக்கலான்னு அன்னப்பறவை மாதிரி இவர் தேவையானதெல்லாம் உஷாராக எடுத்து பேர் வாங்கிக்கிட்டாரு. ஸோ அதனால் அண்ணனுக்கு என்னோட thanks and நன்றி. அதுக்கப்புறம் விஷால் சார், நாங்கள் எழுதும் போதெல்லாம் ஒன்று வச்சு யோசித்து எழுதுவோம். மித்ரன் சொல்லுவார், டேய் இது மாதிரி ஒன்று சொல்லணும்டா, இது மாதிரி ஒன்று விஷால் சார் சொல்லணும்டா அப்படின்னுவாரு. இதெல்லாம் இவர் படத்தில் சொல்லுவார்னு பார்த்தா போய் எலெக்ஷனில் சொல்லிட்டு இருப்பார். ஸோ அவர் சொல்லி முடிச்சுட்டு இங்கே வந்தால் நாங்கள் டைலாகை மாற்ற வேண்டியதாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய சம்பவங்கள் எங்களுக்கு நடந்துச்சு. ஸோ அதுக்கு சாருக்கு ரொம்ப thank பண்ணிக்கிறேன். ஏன்னா எல்லா விஷயத்தையும் போல்டாக சொல்ல முடியாது. நிறைய பேர் யோசிச்சாங்க, இந்த டைலாக் வைக்க முடியுமா சொல்ல. பர்டிகுலராக சொல்லணும்னா விஜய் மல்லையா பேர் சொல்கிறதுக்கு ரொம்ப யோசித்தோம். டேரக்டர் வந்து கன்ஃபார்ம் சொன்னார், விஜய் மல்லையா பேர் சொல்லியே ஆகிறோம். ஏன்னா இளைய தளபதி விஜய் அவர் ஊரை விட்டு வான விஜய் மல்லையா தானே, ஸோ கன்ஃபார்ம் சொல்லலாம் அப்படின்னு சொன்னோம். அதை அவர் அக்செப்ட் பண்ணிக்கிட்டது ரொம்ப பெரிய விஷயம். அதுக்கு பெரிய தைரியம் வேணும். அவர் தைரியம் எல்லாருக்குமே தெரியும். பட் இருந்தாலும் பர்டிகுலராக அந்த விஜய் மல்லையா பேராக இருக்கட்டும், ஆதார் கார்டுக்கு ஆப்போசிட்டாக பேசினதாக இருக்கட்டும், எல்லாமே வந்து பேசுறதுக்கு ஒரு தைரியம் வேணும். நம்ம என்ன வேணால் எழுதிட்டு போயிடலாம், நம்மளை எவனுக்கு தெரிய போகுது, நம்ம பைக்கில் போனால் கூட நம்ம எவனும் மதிக்க போகிறது இல்லை. பட் அவர் அதை பேசும்போது எல்லாரும் அதை பார்க்குறாங்க. ஸோ அவர் அவ்வளோ போல்டாக அது பேசினனால தான் அந்த டைலாக் அவ்வளோ ரீச் ஆச்சு. ஸோ அவருக்கும் எங்களோட thanks. டோட்டலாக எல்லாருக்குமே இந்த டீம் ரொம்ப ஜாலியாக ஒர்க் பண்ண, இருக்கலே சின்ன பையன் நினைக்கிறேன், பட் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. எல்லாரும் கூட ஒர்க் பண்ணும்போது அக்செப்ட் பண்ணிப்பாங்க. சில தப்பு பண்ணாலும் அதை மித்ரன்லாம் நிறைய அட்ஜஸ்ட் பண்ணியிருக்காது. அப்புறம் ஜார்ஜனா கேமராமேன், அவருக்கு ரொம்ப thanks. அவர் இங்கே இல்லை, அவர் ஃபாரினில் ஜாலி பண்ணிகிட்டு இருக்காரு. ஸோ அவருக்கும் எங்களோட thanks. ஜாலின்ற வார்த்தையை மட்டும் மாற்றிருக்கேன், எல்லாம் இருந்தாலும் ஃபோன் பண்ணுவார். ஸோ எல்லாருக்கும் நன்றி. குறிப்பாக அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் அவ்வளோ சப்போர்ட்டிவான பசங்க. என்ன கொஞ்சம் கலாய்ப்பானுங்க, அது அந்த இடம் கொடுக்குற டேரக்டர் கொடுக்குற இடம் அது. மற்றபடி அவங்க எல்லாருமே அவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த படத்தில் நான் 3 வருஷம் ஒர்க் பண்ணியிருக்கேன்னா ஒருத்தெல்லாம் 4-5 வருஷம் ஒர்க் பண்ணியிருக்கான். அவன் யூஜி பிஜிலாம் முடிச்சிருக்கான், இது தெரியாமல் இந்த படத்தில் ஒர்க் பண்ணிருந்தான். ஸோ அந்த மாதிரி பிரதீப், இனிக்கம் அவங்கெல்லாம் அதில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அந்த பசங்களுக்குள்ள ரொம்ப ஜாலியாக, சாரி இனிகோ அவங்க டீம் எல்லாருக்குமே ரொம்ப thanks. ஏன்னா என் ஏஜ் கேட்டகரியில் தான் இருப்பாங்க. ஸோ நிறைய விஷயம் எனக்கே அவங்க சொல்லுவாங்க, இந்த டைலாக் நல்லா இருந்துச்சு மச்சான், இந்த டைலாக் ரொம்ப மட்டமாக இருக்குது, தயவு செஞ்சு மாற்றிரு, இந்த மாதிரி இன்புட்ஸ்லாம் நிறைய சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க எல்லாருக்குமே thanks. Overall ஃபங்க்ஷனுக்கு வந்து எல்லாருக்கும் thanks, நன்றி.